நமக்கு பிடித்திருக்கணும், நம்மளால அந்த பெண்ணால குடும்பம் நடத்த முடியும் என்கக்கூடிய நான் அனைத்தும் நமக்கு தெரிஞ்சிருந்தால் ரைட், அந்த பெண்ணை பிடிச்சி அப்படிப்படி தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கு. மார்க்கம் தெரிஞ்சுன்னு சொல்லி அந்த அடிப்படையை மட்டும் பெண்ணை தேர்ந்தெடுத்துடக்கூடாது அப்படின்னு நம்ம மார்க்கம் சொல்லி தருது. அது மாதிரி பார்த்தோம்னா கன்சா பின் கிதாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரில 5131வது ஹதீஸா பதிவாகிருக்கிறது. அவங்க என்ன வந்து சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யார ரசூலல்லாஹ், என்னுடைய தகப்பனார் வந்து என்னட்ட அனுமதியே கேட்காம ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாரு. அந்த கல்யாணத்துல வந்து எனக்கு விருப்பம் இல்லை, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லை, தகப்பனார் கல்யாணம் பண்ணிட்டாரு, நான் என்ன செய்யணும்னு சொன்னா உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை கேட்காம உன்னை அனுமதி இல்லாம பண்ணிட்டாங்களா, உடனே நிக்கா நான் ரத்து பண்ணேன்னு சொல்லி அந்த நிக்காக ரத்து பண்ணி விட்டுறாங்க. அப்புறம் அந்த அந்த பெண்மணி சொல்றாங்க, ஒண்ணு நான் எதற்காக இதை கேட்டேன்னா பெண்களுக்கு இந்த உரிமை இருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்னு என்பதற்காகத்தான் நான் கேட்டேன், நான் அவருடைய குடும்பம் வாழ்றேன், குடும்பம் நடத்துறேன்னு சொல்லிட்டு போயிடறாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரியணும், ஒரு மார்க்கம் உள்ள ஒரு முஸ்லீம் ஒரு பெண்ணுக்கு மனம் முடிச்சு வைக்கணும்னா அந்த பெண்ணோட விருப்பம் இல்லாம ஏதாவது ஒரு முஸ்லீம்ங்கிற பேர்ல அவனுக்கு மனம் முடிச்சு வச்சிடக்கூடாது. அந்த மணமகனை அந்த பெண்ணு ஏத்து ஒத்துக்கிறணும். எப்படி ஆணுக்கு ஒரு முஸ்லீமா இருந்தாலும் அவன் உள்ளத்தால ஏத்துக்கிறானோ அதே மாதிரி பெண்ணுக்கு ஒரு முஸ்லீம் ஆணா இருந்தாலும் அவனும் சம்மதம் இல்லாமல் அந்த திருமணம் கூடாது என்று நம்ம மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அடுத்து இந்த திருமணத்துல அடுத்து நம்ம என்ன இருக்கு, மகரு, வரதட்சணை. இது இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம மார்க்கம் வந்து மகர் கொடுக்க சொல்லுது. இது எந்த அளவுக்கு கொடுக்க சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், 4வது அத்தியாயத்துல 4வது வசனத்தை சொல்றான், பெண்களுக்கு அவர்களின் மகர் தொகையை மனமுவந்து வழங்கி விடுங்கள் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி 4வது அத்தியாயத்துல அதே 20வது வசனத்தை சொல்ல போகும்போது ஒரு குவியலையே பொற்குவியலையே மகரா நீங்க கொடுத்திருந்தாலும் அதனை திரும்ப பெறக்கூடாது. எவ்வளவு வேண்டாலும் மகர் கேட்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கு, பெண்ணுக்கு இருக்கு. நம்ம அவங்க எவ்வளவு கேட்கறாலும் கொடுக்கணும். அக்கா கொடுக்க முடிஞ்சாலும் கொடுத்து கல்யாணம் பண்ண முடியும், அது வேற விஷயம். அவங்க எவ்வளவு வேணாலும் கேட்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்கு. நம்ம பொற்குவியிலே கேட்டாலும் திரும்ப அவங்கள்ட்ட பெறக்கூடாது, அவங்களுக்குரிய உரிமை அந்த மகரை கட்டாயமா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி தருது. இஸ்லாம் வழங்கிய இந்த உரிமையை பயன்படுத்தாதனால இந்த பெண்கள்லாம் இந்த மாதிரி பயன்படுத்தாம போனதுனாலதான் இன்னைக்கு பாருங்க, மகர் அவங்க கேட்டு வாங்குறதை விட்டுட்டு அதை அப்படியே மாற்று மத கலாச்சாரத்தை, இது வந்து இந்துக்கள் இருந்து வந்த விஷயம். அந்த வரதட்சணை கைக்கூலி வாங்குறது இருக்க இஸ்லாத்துல அப்படி ஒண்ணு கிடையாது. மாற்று மதத்துல நம்ம படித்துக் கொண்டது. அவங்க நம்மகிட்ட கேட்டு வாங்காம விட்டதுனாலதான் நம்ம வந்து ஆண்கள் வரதட்சணைங்கிற பேர்ல போய் ஒரு பெண்ணிட்ட கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு இழிநிலையை உண்டாக்கி விட்டுருக்கு, பெண் ஆண்களுக்கு உண்டாக்கி விட்டார்கள். பாருங்க, ஒரு பிச்சை, ஒரு வீட்டுல ஒருத்தன் வந்து பிச்சை கேட்கறான். ஒருத்தன் வீட்டுல கேட்கறான், அவன்கிட்ட ஒண்ணும் இல்ல, பிச்சைக்காரன் பிச்சை கேட்பான். அவன் வெளியே நின்று கேட்டு போவான். இவன் தைரியமாக மேக்கப் பண்ணி நல்லா சோப் பண்ணி வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளைங்கிற போர்வையில பிச்சை கேட்கறான், லட்சக்கணக்கில் கேட்கறான். வீட்டுக்கு வெளியே நிற்கிறோம் 1 ரூபா 2 ரூபா கேட்பான். இவன் லட்சக்கணக்கில் பிச்சை கேட்கறான், சொகுசா உள்ள வந்து தைரியமா பிச்சை கேட்கறான். இது ஒரு பிச்சை தான், வரதட்சணை கேட்கறது ஒரு பிச்சை. நம்ம மார்க்கம் என்ன சொல்லுது, அவளுக்கு நீ குடுன்னு சொல்லுது. இன்னும் நம்ம மக்கள் ரொம்ப அறிவாளி, அறிவுபூர்வமா கேள்வி கேட்பாங்க.
மகர் கொடுக்கத்தான் நம்ம மார்க்கம் சொல்லுது, வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு வரதட்சணை வாங்குறதுக்கு சில அதுக்கு சப்போர்ட்டா வேற பேசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம மார்க்கம் சொல்லுது தானம் தர்மம் பண்ண ஏழைக்கு பிச்சை போடுன்னு சொல்லுது. இப்ப பிச்சையை போடுறோம், அவ இப்ப நம்ம மார்க்கம் பிச்சை போடத்தானே சொல்லுது. அவன் தட்டுல இருந்து காசை நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லலையேன்னு சொல்லிட்டு அவன் தட்டுல இருந்து காசை எடுக்க முடியுமா? எவ்வளவு ஒரு அறிவுபூர்வமா சிந்திச்சு கேட்கறாங்க. மகர் கொடுக்கத்தானே சொல்லுது, வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொல்லலையே அப்படின்ட்டு. ஆனா மகர் கொடுக்க சொல்லி சொல்லுச்சுன்னா வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு அதுல இருக்கு. அவ இருக்கா இல்லையா? அப்ப அதனால இங்க நம்ம வந்து மகர் கொடுக்கணும். வரதட்சணை என்பது ஒரு முஸ்லீம் வாங்கக்கூடாது. இது வந்து மாற்று மத கலாச்சாரம் இதுல புகுந்து விட்டது. சரி, இந்த இது வந்து நம்ம ஏன் கொடுக்குறோம்? இந்த மகர் கொடுக்கறதுனால நம்ம எது கொடுக்கணும்னு பார்த்தோம்னா, இல்லற வாழ்க்கையில ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே இன்பத்தை அனுபவிச்சாலும் இதற்காக பெண்கள் தான் அதிகமாக தியாகம் பண்றாங்க. ஒரு வீட்டுல 18 வருஷமோ 20 வருஷமோ பெற்றோரோட சகோதரரோட குடும்பத்துல வாழ்ந்துட்டு அந்த வீட்டை விட்டுட்டு இந்த கணவனுக்காக அவ வருகிறார், வந்து என்ன வருகிறார். அது மட்டும் இல்ல, அவன் வந்து கணவனுக்கான முழு பணிவிடையும் அவன் வீட்டுல உள்ளது எல்லாமே செய்கிறான். இன்னும் எல்லாம் பண்ணி அவன் அவளோட சந்தோஷமா இருக்கும்போது குழந்தை உண்டானா அந்த 10 மாதம் அந்த குழந்தையை வயிற்றில் சுமப்பது, அதனால உள்ள வேதனைகள், அந்த பிரசவம் என்னும்போது ஒரு மரண தருவாய், மரணத்தை தொட்டுட்டு வரணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள். இவன் சந்தோஷமா இருக்கா குழந்தை உண்டாச்சுன்னா அது யார் அந்த அதற்கான முழு வேதனை அனுபவிக்கிறாரு? அந்த பெண்ணு தான். அப்ப அதற்காகவே நம்ம வந்து நிச்சயமா மகர் கொடுக்க வேண்டும். நம்ம இன்னைக்கு மக்கள் வந்து என்ன கருமுதிங்கிறது கூலி கேட்கிற மாதிரி கல்யாணம் பண்றதுக்காக பிச்சை கேட்குது, அங்கிருந்து காசு கேட்கக்கூடிய இந்த இழி நிலை வந்து மாற்று மதத்திலிருந்து உள்ள பூந்து விட்டது, எப்படியோ பூந்து விட்டது. இதை வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நம்ம சமுதாயத்திலிருந்து முழுமையாக அதை நீக்கி காட்டணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து இந்த திருமணம் எப்படி செய்யணும், இதுல என்னென்ன மாதிரி சடங்குலாம் இப்ப செய்யறாங்க, அதெல்லாம் கூடுமா அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துருவோம். அதாவது ரசூல் நம்ம மார்க்கம் வந்து சொல்லி தரும்போது இந்த திருமணம் எப்படி செய்யணும்னு சொல்லும் போது ரசூல் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இஸ்லாமிய திருமணத்தை அல்லாஹ் தஆலா தன் திருமறையில 4வது அத்தியாயம் 21வது வசனத்துல கூட போகும்போது இதை ஒரு வாழ்க்கை ஒப்பந்தமாக கூறுகிறான். எப்படின்னா, அப்பெண்கள் 4வது அத்தியாயத்தில் 21வது வசனத்துல அப்பெண்கள் உங்களிடம் கடுமையான உடன்படிக்கை செய்திருக்கிறார்கள், ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. திருமணம் வந்து இப்ப என்னன்னா, திருமணம்னா ஏதோ சடங்குகள் தொகுப்பு என்று நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன அது வாழ்க்கை ஒப்பந்தம் என்று நம்ம மார்க்கம் அல்லாஹ் தஆலா தெளிவாக கூறி காட்டுகிறான். என்ன அதுல வந்து அந்த அந்த இது எப்படி செய்யணும், அதுல வந்து இப்போ அது சடங்குன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு திருமணம் எப்படி பண்ணாங்க, வாழ்க்கை ஒப்பந்தம் தான். ஒப்பந்தம் எப்படி போடுவோம், அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில பாசையில தான் அந்த ஒப்பந்தம் போட முடியும். இன்னைக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ அரபில அதை சொல்லி அது ஒண்ணு இவருக்கும் விளங்காது, மாப்பிள்ளைக்கும் விளங்காது, மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கும் விளங்காது, அவர் சொல்லிக் கொடுப்பாரு, இது சரின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்டது ஒப்பந்தமே கிடையாது. ஒப்பந்தம் என்பது அவங்கவுங்க தெரிஞ்ச மொழியில ஒப்பந்தம் பண்ணணும். நம்ம மார்க்கம் அதை தெளிவாக சொல்லுது. புரியாத மொழியில செய்யறதெல்லாம் ஒப்பந்தமே கிடையாது. இதை எப்படி செய்யணும் திருமணம்டா, ஒரு பெண்ணோட பொறுப்பாளர், பெண்ணுக்கு ஒரு பொறுப்பாளர் வேணும் திருமணத்துக்கு. அந்த பொறுப்பாளர் வந்து என்னுடைய மகளை இவ்வளவு மகர் உன்னிடமிருந்து நான் பெற்றுக்கொண்டு அவளுடைய முழு சம்மதத்தோட உங்களுக்கு திருமணம் செய்து தருகிறேன், ஒப்புக்கொண்டீர்களா அப்படின்னு மணமகன்கிட்ட மாப்பிள்ளுடைய பொறுப்பாளர் தந்தையோ சகோதரரோ யாரோ கேட்கணும். மாப்பிள்ளை அதை ஒப்புக்கொண்டேன் என்று சொல்லணும். அப்படி இல்லை என்றால் மணமகன் கேட்கலாம், உங்கள் மகளை அவளுடைய பூரண சம்மதத்துடன் இவ்வளவு மகருக்கு எனக்கு மனம் முடிச்சு தருகிறீர்களா அப்படின்ட்டு மாப்பிள்ளை கேட்க வேண்டியது. அவங்க தகப்பனாரோ சகோதரரோ பெண்ணோட பொறுப்புதாரி வந்து அதை தருகிறேன்னு ஒப்புக்கொண்டாருன்னா திருமணம் முடிஞ்சு விட்டது. ஒரு சிம்பிளான மேட்டர் திருமணம். இதற்காக போட்டுக்கிட்டு பெரிய பெரிய வாச அரபில ஓதணும், அது பாடணும், இது பாடணும், வைத்து பாடணும், அதெல்லாம் என்னென்னங்கிறது பின்னால இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். என்ன அடுத்து வந்து இந்த திருமணத்துக்குன்னு ஒரு உரை, இன்னைக்கு பெரும்பாலான திருமண உரை குத்துபா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இந்த மாதிரி குத்துபாங்கிறது இருக்கா, திருமணத்துக்கு இருக்கா நம்ம மார்க்கம்னு பார்த்தா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணாங்க. அந்த கல்யாணத்தெல்லாம் போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபா உரைங்கிறது ஒன்று நிகழ்த்தவும் கிடையாது. அவங்களுக்கு பிள்ளைகள்லாம் இருந்தாங்க, பெண் குழந்தைகள்லாம், அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க குழந்தைகளுக்காக குத்துபா உரை நிகழ்த்தினாங்கன்னா அதுவும் கிடையாது. நம்ம மார்க்கம் இப்படி குத்துபா உரை அதுக்குன்னு ஒரு bayan பண்ணணும் அப்படின்னு நம்ம மார்க்கம் சொல்லி தரல. என்ன அப்படி இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து மக்கள்லாம் கூடுற இடமா இருந்தா அவங்களுக்கு நல்லா பயன்படும் அப்படிங்கிற அடிப்படையில அவங்களுக்கு ஒரு bayan பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில திருமணத்துக்கு மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்காக bayan பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. அதிகமான மக்கள் கூடுற இடத்துல திருமண உரையை நிகழ்த்திடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அப்படி உரை நிகழ்த்தாட்டாலும் அந்த திருமணத்துல எந்த ஒரு பங்கமும் கிடையாது, திருமணம் முழுமைப்படும். அப்புறம் வந்து திருமணத்திற்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா சாட்சிகள். ஏன் சாட்சி வேணும்டா, ரெண்டு குடும்பம் சேர்ந்து ஒப்பந்தம் போடுது, பெண்ணோட குடும்பம் ஆணோட குடும்பம். இதுல ஒரு தரப்பினர் வந்து அதை மறுத்து விடக்கூடாது, மறுத்துட்டு நான் இதெல்லாம் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடக்கூடாது அப்படிங்கிறதா அதுக்கு ஒரு சாட்சியும் ஒரு வச்சுக்கிறாங்க திருமணத்திற்கு. அது பண்ணி இருந்தாலும் அப்ப அது மட்டும் இல்லாம விபச்சாரத்தை ரெண்டு பேரும் ஈடுபடுறாங்க. அப்புறம் சாட்சியை வச்சு விபச்சாரம் ஈடுபட முடியாது. ஈடுபட்டுட்டு கேட்டா அந்த சாட்சி இல்லைன்னா நாங்க என்ன கணவன் மனைவின்னு சொல்லி தப்பிச்சு விட முடியும். அந்த மாதிரி இதெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு சாட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை சொல்லி காட்டுது. இந்த திருமணத்திற்கு வந்து இந்த திருமணம் வந்து எப்படிப்பட்ட திருமணம், எப்படிப்பட்ட திருமணத்தை நம்ம அல்லாஹ் தஆலா விரும்புகிறான், எப்படிப்பட்ட திருமணத்தை நம்ம மார்க்கம் சொல்லி காட்டுது அப்படின்னு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடியது அஹ்மதுல 2338வது ஹதீஸா பதிவாயிருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அக்லமுன் நிக்காஹி பரகா ஜஸருஹு மோனா அப்படின்னா என்ன அர்த்தம்? எளிமையான எந்த திருமணம் எளிமையாக முடிக்கப்படுகிறதோ அதுலதான் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கும். இன்னைக்கு பாக்குறோம், எந்த திருமணம் எளிமையாக படுது, எவ்வளவோ ஆடம்பரமாக மக்களுக்கு தன்னோட பவரை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மைக் செட்டு கட்டுறது எடுக்கிறதுல இருந்து எவ்வளவோ வீண் விரயங்கள் பண்ணி ஆடம்பரமா பண்ணாங்க, மக்களுக்காக பண்றாங்களே, அதோடைய அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்காது. அல்லாஹ்வுடைய பரக்கத்து எல்லாம் நடக்குன்னா எளிமையான திருமணத்துல கிடைக்கும். யாரோட மக்களுக்காக நம்ம பண்ணி இன்னைக்கு நிறைய விவாதத்துக்கு அதான் காரணம், மக்களுக்காக செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நோக்கி செய்யணும் அப்படின்னா வந்து மிகவும் எளிமையா செய்தாதான் அதுல வந்து அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க்கம் சொல்லி தருது. மக்களுக்காக செஞ்சதுனால இன்னைக்கு பாருங்க, அவங்க விவாகரத்தை நோக்கி போய்க்கு இருக்காங்க. குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாம பிரச்சனைக்குரிய ஒரு வாழ்க்கையா வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். வீண் விரயம் செய்யறாங்களா இல்லையா? வீண் விரயம், பிறர் மெச்ச வேண்டும் இருக்கா, அந்த மாதிரி செய்யறாங்களா கல்யாணத்தை? இதை வந்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய நேசம் இந்த மாதிரி நம்ம வீண் கல்யாணத்துல வீண் விரயம் பண்ணோம்னா அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு இல்லாம போகும். நம்ம என்ன நினைக்கிறோம், மக்களுடைய நேசம் வேணும், மாமன் மச்சானுக்கு நேசம் வேணும், ஊர் தலைவரோட நேசம் வேணும், அவரோட நேசம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக எல்லாத்தையும் கூப்பிட்டு அதுக்கு விருந்து கொடுத்து அதுக்காக செட்டிங் பண்ணி எல்லாம் செய்யறோம். ஆனால் அவங்க நேசம் இருக்கா நமக்கு ஏதாவது கிடைக்க போதா? நாம் நல்ல விதமா வாழ்ந்துட போறோமா? நிச்சயமா வாழ போறது கிடையாது. யாருடைய நேசம் வேணும் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாஹ்வுடைய நேசம் நிச்சயமா வேணும். அப்போ அல்லாஹ்வுடைய நேசம் வேணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி எளிமையான திருமணம், வீண் விரயம் அற்ற ஒரு திருமணத்தை தான் செய்யணும் அப்படின்னு நம்ம மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அந்த மாதிரி இன்னொரு அடுத்து அல்லாஹ் தஆலா மறுபடியும் சொல்ல போகும்போது இந்த வீண் விரயம் வந்து சைத்தானுடைய சகோதரன், சைத்தானுக்கு ஒரு சகோதரன் மாதிரியா. சைத்தான் வந்து அல்லாஹ்வுக்கு என்ன வீண் விரயம் செய்யார், வீண் விரயம் செய்வோர் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். சைத்தான் உடன் பிறந்தவர்கள். சைத்தான் வந்து தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்படி இறைவனுக்கு நன்றி கெட்டவன் சைத்தானுடைய சகோதரன் நம்ம ஆகிவிடக்கூடாது திருமணத்தின் மூலம். அப்ப திருமணம் அல்லாஹ் கூறிய அந்த வழியில எளிமையான முறையில நடக்க வேண்டும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் என்ன, அந்த ஹதீஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த திருமணத்தை எப்படி. அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அப்படின்னா வந்து அவர் மதீனா மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபிகள்ல ஒரு சஹாபி. இந்த சஹாபி வந்து அவங்களுக்கு ஒரு ஆளை ஜோடி சேர்த்து ரெண்டு ரெண்டு பேரை விடுறாங்கல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வந்தவங்கள இங்க ஒரு ஆளை சகோதரர்களாக்கி விடுறாங்க. அந்த மாதிரி உள்ள போகும்போது அவங்க இங்க வந்து நல்லா தொழில் செய்து மிகப்பெரிய பணக்காரர் ஆயிடுறாங்க. இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அப்படிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து மரணிக்க போகும்போது கூட சில பேரை வந்து ஆட்சியாளர்களாக நியமிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் அடுத்த தலைமைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்படி ஒரு ஆள் வந்து இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பல போர்க்களத்துல அவங்களுக்காக மற்ற எதிரிகள்லாம் எல்லாம் விட்டுட்டு போன சமயத்திலையும் அவங்களுக்காக அந்த ஈட்டிகளையும் இதையும் தாங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரை கொடுத்து போரிட்டவங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப விருப்பமான அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மாதிரி கொஞ்ச நாள்ல வந்து எப்படின்னா ஒரு தொழுதுட்டு போகும்போது பார்க்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அவங்க உடல்ல வந்து ஒரு வாசனை திரவியத்தோட ஒரு ஆடையில ஒரு கரை இருக்கு, சுமல் வருது, நல்லா சுமல் வருது. முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கேட்கறாங்க, என்ன உங்க உடல் நல்லா வாசனை திரவியத்தோட வாசம் வருகிறதே, என்ன விஷயம் அப்படின்ட்டு. அவன் சொல்லுவாங்க, நேத்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எப்பேற்பட்ட சஹாபி பாருங்கள், அது ஒரு இங்க மாதிரி பெரிய பெரிய தூரம் கிடையாது, ஒரே ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு நபி, எப்ப நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே கூப்பிடணும் கூட அந்த இதோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி போதிக்க விட அந்த மக்களுக்கு கல்யாணத்துக்காக அவரை கூப்பிடு இவரை கூப்பிடு அப்படின்னு கூப்பிடல. இப்படி அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய உமர் அவரை சுட்டி காட்டப்பட்டவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவங்க உயிரை கொடுத்து அந்த போர்ல நின்று காப்பாற்றிய அந்த சஹாபி என்ன பண்றாரு, கல்யாணம் பண்றாரு. யாருக்கு தெரியாம அந்த உம்மத்தோட மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே தெரியாம கல்யாணம் பண்ணியிருக்காரு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நீ அதை எப்படி எனக்கு சொல்லாம நீ கல்யாணம் பண்ணலாம், இன்னைக்கு நம்ம இவனோட சொல்லாம இவனுக்கு கேட்டா கேட்பாங்களே, என்ன சொல்லாம நீ எப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்கல. என்ன சொல்றாங்க, கல்யாணம் பண்ணிட்டியா, நல்ல ஒரு விஷயம், அப்போ வந்து வலிமா விருந்து கொடு, நீங்க என்ன நீ பெரிய பணக்காரனா இருக்கிற, ஒரு ஆட்டையாவது அறுத்து வலிமா விருந்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போதிக்கிறாங்க. மகர் கொடு, வலிமா விருந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்கறாங்க. மகர் என்ன கொடுத்த அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு பேரிச்சம்பழ கொட்டை அளவு தங்கத்தை மகராக கொடுத்தேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாங்க. அப்ப வலிமா விருந்து கொடுக்க சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல வலிமா விருந்தை பார்க்கும்போது இன்னொரு சஹாபி நம்ம முன்னால பார்த்தோமா இல்லையா, ஒரு பெண் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வருத, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ண போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒத்துக்கிறாதனால இன்னொரு சஹாபி என்ன சொல்றாருல, அவர்கிட்ட உன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, நீ அந்த பெண்ணுக்கு மகரா கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு உனக்கு அப்படின்ட்டு. அவரு சொல்றாரு, என்கிட்ட ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு. நீ வீட்டுல போய் பார்த்துட்டு ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வான்னு சொல்லி சொல்றாங்க. அவர் இரும்பு மோதிரமா இருந்தா வீட்டுல போய் பார்த்து எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. அவர் வீட்டுக்கு போயிட்டு வர்றாரு, அவர் வீட்டுல இரும்பு மோதிரம் கூட இல்லை. வந்து சொல்றாங்க இரும்பு மோதிரமும் இல்லை அப்படின்ட்டு. அப்ப என்னதான் இருக்குன்னு கேட்கும்போது பார்த்துட்டு என்கிட்ட என்ன கட்டியிருக்க ஒரே ஆடை தான். இப்ப மாதிரி ரெண்டு ஆடையெல்லாம் அப்ப கொடுத்த மாட்டாங்க, ஒரே ஆடையை தான் கீழே ஆடையும் மேலே சேர்த்து கட்டியிருப்பாங்க. இந்த கையில மட்டும்தான் இருக்கு, இதை வேணா பாதியை வேணா அந்த பெண்ணு கொடுத்துடுறேன், நான் கல்யாணம் பண்ணிக்க மகரா கொடுத்துட்டு கல்யாணம் பண்ண வேணா அந்த சஹாபி கேட்கறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை பாதியை கொடுத்துட்டா அது உன்னோட உடலையும் முழுமையா மறைக்க அந்த பெண்ணுக்கு அதனால பிரயோஜனம் கிடையாது.